வணக்கம்ங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது எக்கனாமிக் க்ரோத் அந்த ஒரு டாபிக் தான். இப்போ எக்கனாமிக் க்ரோத்துனா வந்து கரண்ட்டாக வந்து இன்றைக்கி இருக்க ஸ்டாண்டர்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஸ்னஸ் நல்லா ஓடணும், அவங்களுக்கு வந்து மக்களோட சேவிங்ஸை பற்றி ஒரு யோசனையும் கிடையாது. பீப்புளை வந்து எவ்வளோ சேவ் பண்ணாங்க, எவ்வளோ செக்யூராக இருக்காங்க, எவ்வளோ கம்ஃபர்ட்டாக அவங்களுக்கு தேவையானதை எப்படி ஃப்யூச்சருக்கு பிளான் பண்ணுறாங்கன்னு அதை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. எவ்வளோ டேக்ஸ் கலெக்ட் ஆகிருக்கு, கார்பரேட்டில் ஓவராலாக வந்து எவ்வளோ பிஸ்னஸ் ஓடி இருக்குது, எந்த அளவுக்கு பிஸ்னஸ் ஓடி இருக்குது, இதை மட்டும்தான் மைண்டில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி எக்கனாமிக் க்ரோத்துன்ற ஸ்டாண்டர்டே இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கவே, ஒரு கார் கம்பெனி இருக்குது, சரிங்களா? ஒரு 40 பீப்புள் இருக்காங்க. 40 பீப்புளில் ஒரு 20 பீப்புள் வந்து கார் வாங்கினா அந்த வருஷம் வந்து எக்கனாமிக் க்ரோத் நல்லா இருக்குது. இப்போ அதே கார் கம்பெனியில் ஒரே ஒருத்தர் மட்டும் கார் வாங்கினா அந்த வருஷம் பிஸ்னஸ் நல்லா ஓடலை, ஸ்பெண்டிங் வந்து கம்மியாக இருக்குது, டேக்ஸ் கலெக்ட் ஆகலை, இன்றைக்கி இந்த கம்பெனியோட க்ரோத்து சரியில்லை, ஸோ வந்துட்டு எக்கனாமிக் க்ரோத் அந்தளவுக்கு இல்லை, இப்படி தான் ரிப்போர்ட் எழுதுகிறாங்க. இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணி நம்ம வந்து ஃப்யூச்சர் பிளானிங் பண்ணுறோமா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டா ஸ்பெண்டிங் கம்மியாக இருக்குது, பிஸ்னஸ் சரியாக ஓடலை, எக்கனாமிக் க்ரோத் இல்லை, அப்படி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்க ஸ்டாண்டர்டு. இதே இது நம்ம லாவிஸாக செலவு பண்ணி லக்ஸூரியாக நிறையா அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, ரியல் எஸ்டேட்டில் வந்து இஷ்டத்துக்கு இருக்கிறது, நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறது, காஸ்டியூம் நிறையா வாங்குறது, உடைகளை வந்து தேவைக்கு அதிகமாக வாங்குறது, கார் வாங்குறது, புது கார் வந்தால் புது கார் வாங்குறது, மொபைல் வந்து புது மாடல் மாடல் வேறு வாங்கிக்கிட்டே இருக்கிறது, இப்படி இருந்தமாக்கு எக்கனாமிக் க்ரோத்துன்னு ரிப்போர்ட் வரும். ஸோ உங்களோட எக்கனாமிக் க்ரோத் ஃபேக்டர் எதை வச்சு டிசைட் பண்ணுறாங்கன்னா, பீப்புளோட ஸ்பெண்டிங் எந்த அளவுக்கு இருக்குது, இதைத்தான் பார்க்குறாங்க. இதில் வந்து சேவிங் வந்து 3% ஆஃப் பீப்புள் தான் வந்து அவங்களோட மணியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பணக்காரன் பணக்காரனே ஆகிக்கிட்டே இருப்பான், ஏழை வந்துட்டு மிடில் லெவல்லே இருந்துக்கிட்டே இருப்பான். இப்போ மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து மிடில் கிளாஸ்லேயே தான் இருப்பாங்க. அவங்க அடுத்த லெவலுக்கு போகணுன்னா சேவிங் பண்ணி ஃப்யூச்சர் பிளான் பண்ணால் தான். இவங்க எக்கனாமிக் க்ரோத், இவங்க இன்றைக்கி இருக்க ஸ்டாண்டர்டோட எக்கனாமிக் க்ரோத் எதை டிஃபைன் பண்ணுதுன்னா, பணக்காரன் பணக்காரன் ஆகிறதுக்கு தான் பிளான் பண்ணுது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளோட கல்ச்சர் என்ன அதை பாருங்கள். மற்ற கண்ட்ரியை விட்டுங்க, நம்மளோட கல்ச்சர் வந்து சேவிங் பண்ணணும், நம்மளுக்குன்னு ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் இருக்குது, சொசைட்டியில் இப்படி தான் இருக்கணும்னு இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா வந்துட்டு மணியை வந்து சேவ் பண்ணுங்கள், ஃப்யூச்சர் பிளான் பண்ணுங்கள், ஃப்யூச்சருக்கு தேவையான செக்யூரிட்டியை இப்போயே வந்து பிளான் பண்ணுங்கள். நன்றி.